தொடர்ந்து கட்ட முடியாமல் பாதியில் நிற்கும் வீடு இதற்கு வாஸ்து காரணமா? நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. அந்த பஞ்சபூதங்களுக்கு எந்த விதமான இடையூறுமே இல்லாமல் சரியான முறையில் கட்டிடங்களையும் அறைகளையும் அமைப்பது தான் வாஸ்து. வீடு கட்ட சிறந்த வரைபடம் பெற்றாலும் அந்த வீட்டை கட்டுறவங்க அவங்களோட மனநிலை, அவங்களோட சூழ்நிலைகள், எதை முதலில் செய்ய வேண்டும், எதை கடைசியில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற பக்குவம் தெரிந்திருந்தால் மட்டும்தான் ஒரு சிறந்த கட்டிடத்தை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே கட்ட முடியும். உதாரணமாக வீடு கட்ட தொடங்கும் முன்னு கட்டுமான பொருட்களை சேமிக்க சிறிய அளவில் ஒரு அறையை நமது மனையிலோ இல்லைன்னா பக்கத்திலோ நாம் உருவாக்குவோம். இது அமையும் திசையும் நம் கட்டிட தேவைக்காக ஒரு நிலத்தடி நீர் தொட்டி தேவைப்படும் போது அதற்காக செப்டிக் டேங்கை முதல்ல கட்டுதல். இந்த மாதிரி வீடு பாதியில் நிற்பதற்கு சில காரணங்களாக சொல்லலாம். பணம் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லோராலுமே வீடு எல்லா நேரங்கள்லையுமே எல்லா வேலையிலுமே செய்து முடிக்க முடியாது. வீடு கட்டிடம் பாதியிலே நிற்பது சில காரணங்கள்னால் இருக்கலாம். வீடு கட்டும் மனை சதுரம் செவ்வகம் இல்லாமல் இருக்கிறது. தென்மேற்கு பகுதியில் கிணறு, ஆழ்துளை கிணறு, நீரோடை போன்ற அமைப்புகள் இருக்கிறது. தென்மேற்கு தாழ்வாக இருப்பது. தெருக்குத்து, தெருப்பார்வை போன்ற அமைப்புகள் தென்மேற்கு பகுதியில் வருவது. வடக்கு கிழக்கு பகுதியில் மதில் சுவர் பொதுவாக இருப்பது. வடக்கு கிழக்கு அதிக இடமில்லாமல் இருப்பது. ஒரு நகரத்தின் அடையாளமே அந்த நகரத்தில் அமைந்துள்ள உயர்ந்த கட்டிடங்களையே அடையாளமாக காண்பர். ஆனால் இதையெல்லாம் செய்து முடிக்க தலை சிறந்த பொறியாளர்கள் மட்டுமல்லாமல் முதல்ல அச்சாணியாக திகழ்வது வாஸ்து நிபுணர் மட்டும்தாங்க. அதனால் தொடர்ந்து கட்ட முடியாமல் பாதியில் நிற்கக்கூடிய வீட்டுக்கு பரிதவிக்கும் மனது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் வந்து வாஸ்து. அந்த வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, திடீர்னு பாதியில் நின்றுச்சு, பணம் கையில் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால உங்களால் தொடர்ந்து அதை வந்து கட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை அழைச்சிட்டு போய் உங்கள் மனைகளில் நீங்கள் என்ன தவறுகள் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்துங்க.
இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு உங்கள் வாழ்க்கையில். அதாவது வீடு கட்டி பாதியிலேயே வந்து நிற்கிது, இல்லை கட்ட முடியாமல் இருக்குது, பாதியில் நின்று நான் ரொம்ப நாள் கழித்து தான் கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.